ஒரு விடை வேணும்னா அதுக்கு கேள்வி கேட்கணும். ஸோ கேள்வி கேட்குறதுக்கு துணை இருக்கிறது கொஷின் மார்க். ஸோ ஒரு கொஷின் மார்க் வினாக்குறி அப்படின்றதுல வந்து ஆறு பார்ட் இருக்குது. மேலே சின்ன பார்ட் வளைவு ஒன்று, you turn வளைவில் ரெண்டு, அந்த பெரிய லென்த்தில் ரெண்டு, கீழே இருக்க புள்ளி ஒன்று. இந்த ஆறுக்கும் விடை தெரிஞ்சதுன்னா அந்த கேள்விக்கு விடை ஓகே. ஸோ முதல் அந்த சின்ன வளைவில் யாருக்காக என்ன அந்த தொடர்புடைய மனிதர்கள் பற்றி, தொடர்புடைய பயன்படுத்துபவர்கள் பற்றி சொல்கிறது வந்து ஒரு கொஷின். அடுத்து அந்த இரண்டு வளைவுகளில் என்ன, எங்கிருந்து அப்படின்றது அந்த யூ டேர்னில் வர ரெண்டு. அடுத்து அந்த பெரிய லென்த்தில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எப் எப்போது அது எங்கனும் போகும் அப்படின்றத டிசைட் பண்ணுறது. கடைசியாக ஃபுல் ஸ்டாப் வந்து அது எப்படி இயக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ இதுக்கு விட உங்களால் சொல்ல முடிஞ்சது அப்படின்னா அந்த கொஷின் வந்து கரெக்டு, அதில் பலன்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேவா? யோசிங்க, பயன்படுத்துங்க. Thank you. மீண்டும் ஒரு இதில் சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.